கடவுளிடம் சினம் கொண்டவர். இந்த தலைப்பே சற்று ஆச்சரியத்திற்குரியதுதான். ஏனென்று கேட்டால், கடவுள் படைத்த மக்களாகிய நம்மீதும் படைப்பின் மீதும் சினம் கொள்வது நியாயம்தான். ஆனால் படைக்கப்பட்டவர்களாகிய நாம் படைத்தவர் மீது, கடவுள் மீது சினம் கொள்வது என்பது நியாயமானதா என்று கேட்டால் அது நியாயமே இல்லை. ஏனென்று கேட்டால், யார் மீதாவது நமக்கு கோபம் இருக்கிறது என்று கேட்டால் நமக்கு எதிராக அவர்கள் தவறு செய்திருக்கிறார்கள் அல்லது எதிரான மனநிலையை கொண்டிருக்கிறார்கள் என்பது பொருள். ஆனால் கடவுள் எல்லாவற்றிலும் நன்மையானவர் தானே, அவர் மீது கோபம் கொள்வது நியாயமா என்ற கேள்வி எழுகிறது அல்லவா? அவ்வாறு இன்று கடவுள் மீது கடும் சினம் கொண்டு அவரை விட்டு அகன்று போன ஒருவரை பற்றி நாம் தியானிக்கின்றோம். அவர்தான் யோனா இறைவாக்கினர். கடவுள் அப்படி என்ன செய்து விட்டார்? யோனா இறைவாக்கினரை சென்று நினிவே நகருக்கு போதிக்க சொல்கின்றார். அந்த போதனையை கேட்டு மக்கள் மனம் மாறினார்கள். கடவுள் அவர்களை மன்னித்து விட்டார். இதுதான் கடவுள் செய்தது. இதை பார்த்த உடனேயே யோனாவுக்கு கடும் கோபம். இதைத்தானே நான் முதலில் சொன்னேன், நீர் மனதை மாற்றிக்கொள்வீர், அவர்களை மன்னித்து விட்டு விடுவீர் என்று. நீர் என் பேச்சை கேட்கவில்லை, என்னை தண்டித்து இந்த மக்களுக்கு போய் போதிக்க சொன்னீரே என்று அவரை விட்டு அகன்று வெகு தொலைவில் சென்று விட்டார். இதை பார்த்து கடவுள் அவர் மீது மீண்டும் கோபம் கொண்டாரா என்று கேட்டால் இல்லவே இல்லை. மெதுவாக சென்று, யோனா, உனக்கு என் மீது ஏன் இவ்வளவு கடும் கோபம் என்று அனுசரணையாக, அக்கறையாக, அன்போடு விசாரிக்கின்றார். மிகவும் ஆச்சரியப்படத்தக்க விஷயம் அல்லவா? அவர் எவ்வளவு பெரியவர்! தவறு செய்த யோனாவிற்கு இறங்கி வந்து ஏன் என் மீது கோபப்படுகிறாய் என்று ஒரு தந்தை பிள்ளையிடம் கேட்பதை போல அக்கறையோடு விசாரிக்கிறார் பாருங்கள். இதுதான் அன்பான வானகத் தந்தை. இதைத்தான், இந்த பண்பைத்தான் ஆண்டவர் இயேசு கிறிஸ்து குறிப்பிட்டு, நீங்கள் ஜெபம் செய்யும் பொழுது விண்ணகத்தில் இருக்கிற எங்கள் தந்தையே என்று சொல்லி ஜெபியுங்கள் என்று நமக்கு சொல்லி தந்திருக்கின்றார். இந்த தந்தையே என்ற வார்த்தை இஸ்ராயேல் ஜனங்களுக்கும் மற்ற பரிசேயர்களுக்கும் சதுசேயர்களுக்கும் பிடிக்கவே இல்லை. ஆனால் கடவுளின் குணமே தந்தை என்ற உணர்வு என்பதை யோனாவின் வாழ்க்கையிலிருந்து நாம் இன்று தெரிந்து கொள்வோம் அல்லவா? உணர்ந்து பார்த்து எவ்வளவு முறை வேண்டுமானாலும் விண்ணகத்தில் இருக்கிற எங்கள் தந்தையே என்ற ஜெபத்தை சொல்லி ஜெபிப்போம். பாவம் எவ்வளவு செய்திருந்தாலும் தந்தை உள்ளத்தோடு ஆண்டவராகிய தேவன் இறங்கி வந்து மன்னித்து நம்மை ஏற்றுக்கொள்வார்.